1919 ஏப்ரல் 19ஆம் தேதி ஜாலியன் வாலாபாக் என்கிற இடத்துல ரெஜினால்ட் டயர் அப்படின்ற பிரிட்டிஷ் ஆஃபீஸர் தலைமையில் ஆயிரக்கணக்கான இந்தியர்களை சுட்டு கொன்னாங்க. இந்த சம்பவத்தை நேரில் பார்த்த ஒரு இந்திய சிறுவன் இந்த சம்பவத்தை பண்ணவங்களை எப்படியாவது பழி தீர்க்கணும் அப்படின்னு நினச்சான். 1940 மார்ச் 30ஆம் தேதி அதே ரெஜினால்ட் டயர் லண்டனில் ஒரு மேடையில் பேசி கொண்டிருந்தார். இந்த ஜாலியன் வாலாபாக் படுகொலை சம்பவம் மாதிரி ஆப்பிரிக்காவில் ஒரு சம்பவம் நான் நடத்த போகிறேன் அப்படின்னு திமிரா பேசின்னு இருந்தான். அதுக்கு நீ உயிரோடு இருந்தால் தானே அப்படின்னு சொல்லி தான் புக்கில் மறைச்சி வச்சுருந்த துப்பாக்கியை எடுத்து அவரோட நெத்தி பொட்டிலேயே சுட்டு கொன்னார். அப்படிப்பட்ட மாவீரன் உத்தம் சிங்கோட பிறந்த நாள் இன்னைக்கு.